இந்த நிகழ்ச்சி யாருடைய மனதையும் கோபப்படுத்துவதற்காகவோ புண்படுத்துவதற்காகவோ அல்ல. அதையும் மீறி உங்கள் மனதை கோபப்படுத்தி புண்படுத்தி இருந்தால் புண்படுத்தி இருந்தால் தயவு செய்து உங்கள் அம்மாவிடம் சொல்லி சாப்பாட்டில் உப்பை குறைக்க சொல்லுங்கள்.
வணக்கம்.
Wrong number.
ஓ ஓ மிஸ்ஸஸ் சுந்தரமூர்த்தியா?
சில்மியாவா? மிஸ்ஸஸ் சுந்தரமூர்த்தி கதைக்கிறேன். ஓ, அந்த நீங்க என்ன ஒன்றுமா பதில் சொல்லல சில்மியா?
என்னத்த பதில் செய்ய?
அடங்கொய்யால, என்ன தெளிவா பேசுறீங்கடி.
நீங்க அந்த மருதானையில சில்மியா வீடு வீடு பார்க்க வந்து நீங்கள் அவதானே கேக்குறீங்க?
உங்களோட வீடு பார்க்க நான் வரலையே. உங்க வீடு எங்க இருக்கு?
கொஞ்சம் பொறுங்க வாரன், இந்த கொஞ்சம் பொறுங்க வாரன் தங்கச்சி. அந்த கம்யூனிகேஷன் சில்மியா தானே நீங்கள்?
ஓ
ஓ, புரியுது தங்கச்சி, பார்க்க வரலையேன்றீங்க, வீடு பார்க்க வந்து நீங்களோ?
நான் வரலையேம்மா.
அடடடடடா, புளியறானுங்கடா புளியறானுங்கடா.
உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்?
இல்ல நீங்க வந்த நீங்கள் பிறகு வாரன் நீங்கள். இப்ப நான் வீடை வச்சு கொண்டிருக்கிறேன், குடுக்கறதோ இல்லையோ எனக்கு ஒரே பிரச்சனை.
வீ
நாக்கள் வந்து வந்து போறாங்க, அப்ப அவைக்கு குடுக்கணும். நான் இப்ப என்ன செய்யறது?
அது நீங்க தான் முடிவெடுக்கணும். நான் வந்தா தானே வந்தேன்னு சொல்லுவேன்.
நீங்கள் என்னதுக்காண்டி கெஞ்சி கூத்தாடி அழுதுட்டு போனீங்க? யாரு?
என்ன கதைக்கிறீங்க?
நான் கொட்டையில இருக்கிறேன், இந்த வீடு மருதானையில இருக்கு.
நான் மறுநாள் வீடு பார்க்க போவே இல்லையே.
எந்த பொண்ணுடி உண்மையா இருந்திருக்கிறீங்க?
என்ன தங்கச்சி, அப்ப நீங்க தானே வந்து நம்பர் தந்துட்டு போனீங்க.
நானும் சொல்லிட்டு போனேன். உங்களுக்கு யா- என்ன யார் உங்களுக்கு என்ன பைட் பண்றதுக்கு யார்ச்சும் நம்பர் கொடுத்தாங்களா?
ஆஹா, கிளம்பிட்டாயா கிளம்பிட்டாயா.
உங்களை வெயிட் பண்றதுக்கு எனக்கு என்னதுக்கு? எனக்கு வேற வேலை இல்லையோ? நான் வீடை வச்சிருக்கிறேன், இப்ப இப்ப என்ன செய்யறது? நீங்க வேற உங்களுக்கு வீடு தேவையில்லையோ?
உங்களுக்கு வேலை இல்லைன்னா நீங்க யாரை கதைச்சிருக்கீங்க?
தேவையில்லாத கதை கதைக்கப்படாது.
உங்களோட வீடு பார்க்க வந்தா தானே நான் வரேன்னு சொல்லணும். நான் பார்க்க வராம நீங்க வீடு பார்க்க வந்தேன் வீடு பார்க்க வந்தேன்னு கொண்டு பைல அடிச்சு கொண்டு இருந்தா பைல அடிச்சு கொண்டு இருந்தா.
டோலா கிட்டாக்கு பத்தினி டோல் மையா டோலே, ஆஹா டோல் மையா டோலே.
எங்களுக்கு ஒரு பைலாவும் அடிக்க தேவையில்ல தங்கச்சி. நீர் வீடு பார்க்க வந்ததை நான் கன்ஃபார்ம் பண்ணுவேன், சரியோ?
ஆ சரி, இப்ப என்ன, இப்ப எனக்கு வீடு வேணாம். என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு?
ஏய் ஏய், அருவா கம்பெல்லாம் என்னை டச் பண்ணி டச் பண்ணி டயர்ட் ஆகி போய் கிடக்கு.
உமக்கு வீடு வேணாம்னு சொன்னா நீர் ஒழுங்கு மரியாதையா சொல்லிருக்கணும். வீடு வேணாமண்டு ஒரு கிழமை தாண்டி போய் வீடு வேணாமண்டா சரி வராது. நீர் வீடு எடுக்கத்தான் வேணும்.
ஒரு கிழமையில மறுவாதியா வந்து நேருக்கு நேருக்கு வேண்டா பேசு. ஆனா அவங்களுக்கு எப்படி சார் பதில் சொல்லுவேன்? இந்த போன்ல அந்த பூச்சாண்டி காட்டுறதெல்லாம் வைக்க வேணாம்.
சாமி முன்னாடி மட்டும்தான் சாந்தமா பேசுவேன்.
யார் நீயா?
உங்கள பிள்ளை இல்லாட்டி நீங்கள் என்னத்துக்கு பயப்பட்டு போனை கட் பண்றீங்க?
எனக்கு பயமண்டி இல்ல, நான் எனக்கு உங்களுக்கு பயப்படணும்? நீங்க எனக்கு பேயா பூதமா?
அதத்தான் நானும் கேக்குறேன்.
நான் டைம் எனக்கு பேசுறதுக்கு டைம் இல்ல, நான் பிஸியான ஆள்.
ஐயோ ஆரம்பிச்சுட்டான்டா இவன். இம்சை இனிமே தாங்க முடியாதப்பா.
நீங்க எங்க ஷாப்புக்கு வாங்க, பேசிக்கொண்டு இருப்போம். உங்களுக்கு டைம் பார்ப்பாங்க.
ஏ நான் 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 அப்ப நீங்க என்னத்துக்கு போன் நம்பர் தந்துட்டு போனீங்க? எனக்கு நான் இங்க இருந்து வலிக்கிட்டு உங்களோட கடையடிய வந்து நான் அலையலாத என்ன? அப்ப நீங்களும் அவ்வளவு பேசுறீங்கள், எடுத்து சொல்லிருக்கலாமே. அடுத்த நாள் எனக்கு வீடு வேணாம்னு சொல்லி ஒற்றை கிழமை எத்தனை பேர் வந்து போனவே?
ஐயோ, நீங்க காதை கறுக்குறீங்க. உங்களோட ஊடு எடுத்தா நல்லா தான் இருக்கும் எனக்கு.
உங்களுக்கு வீடு பார்க்க வரும்போது அழுவீங்க, கெஞ்சுவீங்க, கொள்வீங்க. நல்ல நேரம் கடவுள் என்னைய காப்பாத்தி விட்டார்.
யாரு நானா? என் லைஃப்ல நான் அழுந்ததே இல்லை.
நான் கடமையில கண் கலங்கினதாக சரித்திரமே கிடையாது. அதையும் மீறி கலங்கினா நான் கடமை தவறிட்டேன்னு அர்த்தம்.
அழுதது அவர் இல்லன்னா.
ஐயோ பாருங்களேன், நாளோ எனக்கு தெரியுது நீங்க நல்ல ரீல் மணின்னு நல்லா விளங்குது.
எனக்கு வீடு வேணும்.
அப்ப என்னத்துக்கு நீர் பார்க்க வந்து நீ வச்சிருந்த?
பைபோசா பைபோசா பைபோசா.
டேய், இந்த டக்கால்ட்டி வேலையில என்கிட்ட வச்சுக்காத.
எனக்கு ஒரு பைஃபோஸும் இல்ல, எனக்கு உமக்கு பைஃபோஸா கொடுக்க தேவையில்ல. நீர் வந்து ஒரு கிழமைக்குள்ள வாரணும்னு சொன்னீர் தானே.
சரி இப்ப சரி, ஒரு கிழமையில வரல. இப்ப எனக்கு வீடு வேணும். இப்ப நான் என்ன செய்யணும்?
அப்படி என்ன அந்த ஒரு கிழமைக்குள்ள எனக்கு போன செலவு நீர் வந்து திருப்பி தரும்.
தராட்டி
அல்லது அதை எப்படி எடுப்பிக்கணும்னு எங்களுக்கு தெரியும். சரி, உங்களுக்கு மாக்கள் இருக்கிறாங்க.
உங்களுக்கு ஆள் யாரு?
லேடன் பேசுறியா? லேடன்னா பின் லேடன்.
அப்ப இப்ப என்ன கடைசியா உமக்கு வீடு வேணாமன்றீரோ?
வீடு வேணாமப்பா, வீடு வேணாம். நல்லா பேசுறீங்கப்பா.
ஓ, ஏண்டா அதுங்கட தொழில் தானே. SILMIYA SILMIYA, நாங்க வந்து Varnam எஃப்எம்ல இருந்து கதைக்கிறோம்.
விளங்குது. ஓ, ஆஹா.
டென்ஷன் ஆகாதீங்க. Less tension more work, more work less tension.